വണക്കം അവളുരു നവരസാടകം ആനന്ദ കവിതയാലയം അവളുരു നവസ നാടകം ആനന്ദ കവിതയാലയം തളുവിടുമീനങ്ങളിൽ മാനിനം തമും അവളും ഓരിനം அவளு நவரச நாடகம் ஆனந்த கவிதையினாலயம் மரகத மலர் விடும் பூங்கொடி மழலை கூறும் பைங்கிளி மரகத மலர் விடும் பூங்கொடி மழலை கூறும் பைங்கிளி நிலவில் நுழைவிடும் ஆணைக்கும் நிலவில் என் நெஞ்சில் தந்தேன் அவளுரு அவளுநவரச நாடகம் ஆனந்த கவிதையின் ஆலயம் குருநகை கோலத்தில் தாமரை கோடை காலத்து வான்மலை கார்த்திகை திங்களில் தீவங்கள் கார்த்திகை திங்களில் தீவங்கள் கண்ணில் தோன்றும்கோலங்கள் அவள் ஒரு நவரச நாடகம் ஆனந்த கவிதையின் ஆலயம் அறுசுவை நிரம்பிய பார்க்குடம் ஆடும் நடையே நாட்டியம் அறுசுவை நிரம்பிய பார்க்குடம் ஆடும் நடையே நாட்டியம் உடல் வாடிக்கை உடல் அவளது வாடிக்கை என் தந்தேன் காணிக்கை அவள்வரச நாடகம் ஆனந்த கவிதையின் ஆலயம் தழுவிடும் இனங்களின் மானினம் தமிழும் அவளும் ஓரினம் வணக்கம்